அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி Hindu Munnani B J P கும்பல் madurai யில் ஒரு முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் ஒரு கலவரத்திற்கான திட்டமிடும் ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். அதற்கு அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்பாகவே ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆறு படை வீடுகளை அங்கு அமைத்து தினந்தோறும் சிறப்பு பூஜைகள் செய்து பிரசாதங்கள் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். முதலில் போலீஸ் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். பிறகு நீதிமன்றம் போயிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் இந்த மனு வந்து விசாரணைக்கு போயிருக்கு. ரெண்டு நீதிபதி புகழேந்தியின் கையில் இதுவரைக்கும் வந்து இரண்டாவது முறையாக அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கு. மூணாவது அடுத்து பதிமூன்றாம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து வர இருக்கிறது. இப்ப கடந்த இரண்டு முறை நடந்ததில் நீதிபதி புகழேந்தி அவர்கள் போலீசிடம் நேரடியாக கேட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து இதை அனுமதிக்க கூடாது, கருத்துக்கள்லாம் பேசுறது ஜனநாயகம் தானே, அப்ப ஏன் வந்து அனுமதி கொடுக்க மாட்டீங்க இப்படிங்கிற ஒரு டோன்ல வந்து இன்னைக்கு அணுகு அணுகி இருக்கிறாரு, பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். அப்ப இதே கேள்வியை நாம் நீதிபதி புகழேந்தி அவர்களிடமே கேட்போம். இதுக்கு முன்னாடி பிப்ரவரி நான்காம் தேதி நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள், பழங்கானத்தில் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் எந்த மத பிரிவினரையும் தாக்கி பேசக்கூடாது, ஒலிபெருக்கி சாதாரண ஒரு மைக்ரோஃபோன் தான் வச்சுக்கணும் இப்படின்னு பல்வேறு விதிமுறைகள் வச்சு வகுத்திருந்தாங்க. அந்த விதிமுறைகளை எச் ராஜா மதித்தாரா? Thiruparankundram த்தை அயோத்தியாக்கும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேசினார்கள். அது குறித்து நீதிபதி புகழேந்தியினுடைய கருத்து என்ன? அப்ப இன்னைக்கு ஜனநாயகம் அப்படிங்கிறது இவர்கள் கலவரத்தை திட்டமிட்டே உருவாக்க நினைக்கிறார்கள், அவர்களுக்கு தான் ஜனநாயகம் கொடுப்பீங்களா? இப்ப இதே போன்ற பிரச்சனையை இவர்கள் தொடர்ந்து வந்து பேசுகிறார்கள். பிரச்சனையை வந்து Thiruparankundram மலையை ஆக்கிரமிக்க சதி நடக்கிறது, கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிக்க சதி நடக்கிறது இப்படின்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். மக்கள் மத்தியில் மத வெறுப்பையும் வன்முறையும் உருவாக்குகிறார்கள். இது உங்களுக்கு சம்மதமா? இந்த கேள்வியை தான் நாம் எழுப்புகிறோம் மக்களிடம். இந்த கேள்வியை தான் உங்களிடமும் எழுப்புகிறோம். அப்ப நீதிபதி புகழேந்தி அவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனா இது ஏதோ வந்து ஜனநாயக உரிமை, ஏதோ பேசுறதுக்கு வந்து அனுமதி கொடுக்குறோம் அப்படிங்கிற வகையில வந்து அணுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது அப்படிங்கிறது தான். அப்ப நீதிபதி அவர்களினுடைய கூற்றுல இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து தொடர்ச்சியா இரண்டாவது முறை நடந்ததுல வந்து போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கறத பத்தி என்னன்னு உடனே முடிவெடுங்க. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கும் நிகழ்வுக்கான அறுபடை வீடுகளை அமைத்துக் கொள்ளலாம், பூஜைகள் மட்டும் இப்போதைக்கு செய்ய வேணாம் இப்படிங்கிற ஒரு வாதத்தை நீதிபதிகள் நீதிபதி புகழேந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக வந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த Hindu Munnani B J P கும்பலுக்கான மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள், அனுமதி கொடுத்து விடுவோம் அப்படிங்கிற வகையில் இதை அணுகி இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த நீதிபதி கடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்.
இங்கு நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும். இன்னைக்கு ஜனநாயக சக்திகள், கட்சிகள் பலரும் வந்து இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, வெளியில பேசிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிறது வந்து போலியானது, பக்தர்களை ஏமாத்தக்கூடியது. குறிப்பாக Thiruparankundram மலை பிரச்சனையை கையில் எடுத்து Thiruparankundram மலை பிரச்சனையை கையில் எடுத்து Thiruparankundram த்தை மையமாக வைத்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டம் இது. இதை வந்து அனுமதிக்க கூடாது, இதை தடை செய்யணும்னு ஒவ்வொரு கட்சியினரும் இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க. இன்னைக்கு சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தோழர் தொல் திருமா திருமாவளவன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். இதுபோல இன்னும் பல்வேறு கட்சிகள், மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். இதுபோல எமது அமைப்பின் மக்கள் மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் வெற்றிவேல் செழியன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் தோழர் சூகா முருகவேல்ராஜன் அறிக்கை விட்டிருக்கிறார். இன்னும் பலரை திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் அப்படி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இன்னமும் இப்படி சமூக வலைதளங்களில் இதற்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நீதிபதிகளுக்கு தவறு என்று தெரியவில்லையா? அவர்கள் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக வேலைகள் செய்கிறார்கள் என்பது இதிலிருந்தெல்லாம் கூட நீதிபதிகளுக்கு தெரியலையா? அப்ப இந்த கேள்வியை நாம் எழுப்புகிறோம் அப்படிங்கிறதான். அப்ப நீதிபதிகள் நீதிபதிகள் உண்மையில் நீதிபதிகள் ஏற்கனவே நீதிபதிகள் கொடுத்த ரிப்போர்ட்டை பத்தி நீதிபதிகளுக்கு தெரியுதா? நீதிபதி வேணுகோபால் அவர் வந்து சிட்டிங் சிட்டிங் ஜட்ஜா இருக்கும் போது, அவர் பணி ஓய்வு பெறாம நீதிபதியா இருக்கும் போதே மண்டைக்காடு கலவரத்தை பத்தி ஆய்வு செய்து இந்த Hindu Munnani BJP கும்பல் எப்படி அங்க சகோதரத்துவமாக வாழ்ந்த மக்களிடம் பிளவை ஏற்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய வன்முறையை தூண்டினார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ரெக்கார்டை வந்து ஃபுல்லா எழுதியிருக்கிறாரு. அதை பத்தி இந்த நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்களுக்கு என்ன கருத்து? அப்ப இதையெல்லாம் மீறி அனுமதி கொடுக்கிறார்கள் என்றால் நாளைக்கு கலவரம் ஏற்பட்டால் நீங்கள் பொறுப்பேற்பீர்களா? இந்த கேள்வியை நாங்கள் உங்கள் மத்தியில் எழுப்புகிறோம். அப்ப இதுல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போலீஸ் தரப்பு போலீஸ் தரப்பை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆக ஆரம்பத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தில் Hindu Munnani BJP கும்பலுக்கு எதிராக ஒரு கடுமையாக போராட்டம் அப்படிங்கிறதையும் சரியான விஷயத்தை முன்வைத்து போராடுவது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இது ஏதோ வந்து கூட்ட நெரிசலாயிரும், இது வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த முடியாம ஆயிரும், அப்புறம் வந்து ஹைதராபாத்ல வந்த மாதிரி வந்து மக்கள் கூடி வந்து நெரிசல்ல வந்து சிக்கி சிரமப்படுவாங்க, இப்படிங்கிற மாதிரிலாம் போலீஸ் வந்து நீதிமன்றத்தில் தொடர்ந்து பேசி வருகிறது. ஆனால் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக பல்வேறு ஜனநாயக இயக்கங்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு madurai யில் பதினைந்து ஆவணங்களை காவல் உதவி ஆணையாளரிடம் சமர்ப்பித்தோம். இவர்கள் கலவரம் நடத்துவதற்கான ஏற்பாடை எப்படி எப்படியெல்லாம் செய்கிறார்கள், அவர்கள் போட்டிருக்கிற துண்டு பிரசுரத்தை, அவர்கள் இதுக்கு முன்னால் போட்டிருந்த துண்டு பிரசுரம், அவர்கள் இந்த மலை சம்பந்தமாக Thiruparankundram மலை சம்பந்தமாக விட்ட அறிக்கைகள், எப்படி பொய் பிரச்சாரங்கள் பண்ணுகிறார்கள், எல்லோ எல்லா விஷயங்களையும் அம்பலப்படுத்தி கொடுத்திருந்தோம். அப்ப அது போன்ற விஷயங்களை நீதிபதிகள் முன்பு இந்த போலீஸ் தரப்போ இல்ல அரசு தரப்பு வழக்கறிஞர்களோ முன்வைத்து எதுவும் வாதாடவில்லை. அப்ப ஏதோ ஒரு சாதாரண சட்ட ஒழுங்கு பிரச்சனையா வந்து இதை வந்து அணுகுவது அப்படிங்கிறதை இன்னைக்கு போலீஸும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் செய்கிறார்கள். இது திட்டமிட்டே வந்து இந்த R S S B J P கும்பலுக்கு அனுமதி கொடுப்பதை நோக்கி இது போய்கிட்டு இருக்கு. உண்மையில் இவர்கள் கலவரத்தை திட்டமாக வைத்திருக்கிறார்கள், கலவர நோக்கத்தை திட்டமாக வைத்திரு வைத்திருக்கிறார்கள் என்பதை ஏன் பேச மறுக்கிற மறுக்கிறார்கள் இந்த போலீஸும் அரசு தரப்பு வழக்கறிஞரும்? இதே விஷயத்தை Thiruparankundram விவகாரத்தில் முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம், Hindu Munnani B J P கும்பலை விரட்டி அடிப்போம், ஆடு கோழி பலியிடும் நமது வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டுவோம் சொல்லி ஒரு துண்டு பிரசுரம் எமது மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாக அந்த துண்டு பிரசுரம் வந்து போட்டிருந்தோம். அந்த துண்டு பிரசுரத்துல இருந்து மாநாடு, நம்ம ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு இந்த வழிபாட்டு உரிமைகளை நிலைநாட்ட சொல்லி ஒரு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தோம். அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன செய்தார் தெரியுமா? அரசு தரப்பு வழக்கறிஞர் நேரடியா நம்ம துண்டு பிரசுரத்தை கொண்டு போய் நீதிபதிகிட்ட கொடுத்து, ஐயா இதுல ஏதோ உள்நோக்கத்தோட அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், இது வந்து Thiruparankundram விவகாரத்தில் சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி நமது பொதுக்கூட்டத்திற்கு தடை விதித்தார்கள். நடத்தவே அனுமதிக்கல. உண்மையில் நாம் மக்களிடம் ஒற்றுமை ஏற்படுத்தணும், மக்களினுடைய வழிபாட்டு உரிமைகளை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த மான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தரல. அதை இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் எவ்வளவு தீவிரமா அந்த நோட்டீஸ் எல்லாம் கூட ஆராய்ச்சி செஞ்சு எடுத்து கொண்டு போய் நீதிபதிகிட்ட கொடுத்தாரு. அதை பார்த்து நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த நீதிபதி இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கிட்டு அதுல வந்து நம்மளுக்கு எதிராக வந்து நான் அதெல்லாம் Thiruparankundram பிரச்சனை இப்ப பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துக்கு தடை விதித்தார்கள். அதே தான் நம்ம இப்ப கேட்கிறோம், இந்த Thiruparankundram விஷயத்திற்கு இப்போது கூட்டம் நடத்த வேண்டிய, மாநாடு நடத்த வேண்டிய என்ன அவசியம் வந்துச்சு? இதற்கு மட்டும் எப்படி அனுமதிக்கிறீர்கள்?
அப்ப உங்களுக்கு வந்து உண்மையில் ஜனநாயகம், மக்களுடைய ஒற்றுமை, இதன் மீதெல்லாம் எந்த அக்கறையும் இல்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க முடியுது. இதன் மூலமாக நீங்கள் சொல்ல இந்த சமூகத்திற்கு சொல்ல வருவது என்னென்றால், அடித்துக்கொண்டு சாகுங்கள், அடித்துக்கொண்டு பிளவுபட்டு வெறுப்போடு இருங்கள் இப்படிங்கிறதை இந்த நீதிபதிகள் இந்த சமூகத்திற்கு சொல்ல வருகிறார்கள். இதுதான் இவர்கள் நீதியா? இதை மக்களாகிய நாம் தான் கேள்வி எழுப்பணும். இந்த கலவர கும்பல், குறிப்பாக இந்த Hindu Munnani BJP கலவர கும்பல் மக்களை துண்டாடி மக்களினுடைய வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. madurai யில் இன்னைக்கு சேட்டு மார்வாடிகளினுடைய ஆதிக்கத்தை Tamilnadu முழுவதும் அடுத்து கொண்டு வருவதற்கான எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. டங்ஸ்டன் அகர்வாலுக்கு கொடுத்து இங்க உள்ள மலைகளை, இங்க உள்ள முருகன்களை அழிக்க நினைத்த இந்த இந்த கும்பல் தான் இன்னைக்கு வந்து Thiruparankundram முருகனை காப்பாற்ற போவதாக ஒரு பக்கம் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞரா இருக்கட்டும், இன்னைக்கு போலீஸா இருக்கட்டும், என்ன வாதங்களை முன்வைக்க வேண்டுமோ அதை பத்தி துளியளவு கூட எடுத்து முன்வைக்காம இன்னைக்கு இந்த விவகாரங்களில் R S S B J P கும்பலுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இதை நாம் அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கு. உண்மையில் இந்த நீதிமன்றமும் அரசு அதிகார வர்க்கமும் இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் எப்படி இந்த கலவர கும்பலுக்கு வழியமைத்து பாதையமைத்து கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண் முன்னால் பார்க்கிறோம். அப்ப இவர்களுக்கு இதில் ஒரு ஆதாயம் இருக்கலாம். ஒண்ணு, இவர்கள் வந்து இந்த அமித்ஷா, மோடி, இந்த Hindu Munnani BJP கும்பலை பார்த்து பயப்படலாம், இல்ல ஆதாயம் அடைவதற்காக கூட இதை செய்யலாம். ஆனால் மக்கள் நலனில் அக்கறையுள்ள, மக்கள் நலனில் நேசிக்கின்ற, மக்களை நேசிக்கின்ற யாரும் இப்படி வந்து தீர்ப்பும் கொடுக்க முடியாது, இப்படி வந்து போ வந்து போலீஸ் மாதிரி இல்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் மாதிரி நிற்கவும் முடியாது. அப்ப உண்மையில் மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய இயக்கங்கள், ஜனநாயக சக்திகள் இன்று களத்தில் வந்து நிற்கிறோம். எங்களோடு நீங்களும் வாருங்கள் மக்களே, நாம் ஒன்றிணைந்து நிற்போம். இது ஒற்றுமைக்கான மண், இது நமது மண், நமது madurai மண் வந்து ஒற்றுமைக்கான மண். இதை எந்த ஒரு சங்கி கும்பலாலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நாம் பகிரங்கமாக வெளிப்படுத்த களத்திற்கு வருவோம், பேசுவோம். இந்த ஒட்டுமொத்தமாக கலவரத்திற்காக ஏற்பாடு செய்யும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை, இந்து முன்னணியினுடைய மாநாட்டை புறக்கணிப்போம். இன்னைக்கு தமிழர்களினுடைய கீழடி நாகரிகத்தை இந்த இந்த R S S B J P Hindu Munnani கும்பல் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இந்த கும்பலை நாம் புறக்கணிக்க வேண்டும். தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லி நாடகம் போடுற இந்த வேஷம் போடக்கூடிய இந்த கும்பலை புறக்கணித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இவர்களுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். அதற்காக அனைவரும் ஒருங்கிணைந்து களத்தில் நிற்போம், போராடுவோம். உண்மையில் போராட்டத்தின் மூலமாகத்தான் நாம் நமது உரிமைகளை நிலைநாட்ட முடியும், நமது ஒற்றுமையையும் கூட நிலைநாட்ட முடியும். இன்னைக்கு இந்த அரசு தரப்போ நீதிமன்றமோ இன்னைக்கு வந்து காவல்துறையோ இவர்களெல்லாம் ஒற்றுமையை நிலைநாட்ட லாயக்கற்று இன்னைக்கு வந்து B J P R S S Hindu Munnani கும்பலிடம் கலவரத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உழைக்கும் மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று திரண்டு ஓரணியில் நின்று இதற்கான சதித்திட்டத்தை முறியடிப்போம். வாருங்கள், களத்தில் சந்திப்போம். நன்றி.